சார் வணக்கம் சார். சமீபத்துல ஒரு யூடியூபோட நேர்காணல்ல ராமதாஸ் அவர்களை கடுமையா விமர்சிக்கிறீங்க. வன்னியர் குல சத்திரியர்கள் அப்படின்னா ஆரியர்கள் அப்படின்னா ராமதாசும் வந்தேரியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இந்த கருத்து சரியா?
சரியா தப்பான்னு தெரியாது. உங்களுக்கு எப்படி தோணுது? அவங்க தன்னுடைய இதை இனத்தை பத்தி சொல்லும்போது வீர வன்னிய வன்னிய குல சத்திரியர்னு தான் போட்டுக்கிறாங்க. சத்திரியர் யாரு? ஆரியர்கள் வந்து எப்படி வர்ணாசிரமத்தில் என்னவா பிரிச்சிருக்காங்க? பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். அதுல சத்திரியர் ரெண்டாவது. இவங்க வன்னிய குல சத்திரியர் போது ஆரியர் தானே, சரியா இல்லையா?
இந்தியர்கள் தானே?
இந்தியர்கள் தான், மனிதர்கள் தானே. அதை சொல்லுங்களேன். ஏன் இந்தியர்னு மனிதர்களை ஏன் பிரிக்கிறீங்க? இந்தியர்னு மனிதர்கள் சொல்லுங்களேன். ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த பரந்த மனப்பான்மை வந்துருச்சு இல்லை, இந்தியர்கள் தானே என்ற பரந்த மனப்பான்மை வந்துருச்சு இல்லை. மனிதர்கள் நான் போறேன், மனிதனா பேசுங்க. தயாரா? ஏன் வாய் மூடிக்கிட்டீங்க?
இல்ல சார், ராமதாஸ் சொல்றாரு நாங்க இந்த மண்ணினுடைய மக்கள் அப்படின்றாரு.
ஆமா, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நீ வன்னிய குல சத்திரியன்னு சொன்னாக்கா நீ இந்த மண்ணுடைய மைந்தர் இல்லை. அது இல்லைன்னு சொல்லுங்க. வன்னிய குல சத்திரியர்கள் இல்லைன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். சத்திரியனாவே ஆரியன், ஆரியனாவே வந்தேரி, வரலாற்றுல இருக்குது. அதனால நீ என்ன சொல்ற, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள்னாக்கா சத்திரியன் எப்படி இந்த மண்ணின் மைந்தரா இருக்க முடியும்? நாங்க இது மல்லிகார்ஜுன கார்கே வந்து இதுல நாடாளுமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்கிறார். We are Dravidians, we belong to the sun, uh, this soil, we are the sons of the soil, you are Aryans, invaders அப்படின்னாரு. நாடாளுமன்றத்திலே பதிவாயிருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது நீங்க சத்திரியர் போது நீங்க ஆரியர்கள்ங்கிறது நீங்களே ஒத்துக்கிறீங்க. ஆரியர்கள் போது வந்தேரிகள். அப்புறம் நீங்க எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமா இருக்க முடியும்? உங்க தாய்மொழி கூட சமஸ்கிருதம் தான். தமிழுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அதான் கேட்டேன்.
ம்
அவர் வந்து இன்னொருத்தரை பார்த்து நீ இந்த உனக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கும்போது அவரை மாத்திரம் கேட்டதா தெரியல, இவங்களை தவிர மற்ற எல்லாருமே வெளியாட்கள்ங்கிற மாதிரி அவர் பேசினாரு. அதை தான் கேட்டேன். நீங்களே இந்த ஊருக்கு இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளாச்சா எப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். அது என்ன தப்பு?
ம்
அதுக்கு அவர் பதில் சொல்லட்டும். நாங்கள் வன்னியர் குல சத்திரியர் இல்லைங்கிறது சொல்லட்டும். அப்போ அவர் ஓகே. இவர் ஒருத்தர் தாங்க அந்த மாதிரி வச்சுக்கிட்டாரு. ராமசாமி படையாச்சி கட்சி வச்சிருந்தாரு, பாட்டாளி மக்கள் அது உழைப்பாளர் கட்சின்னு வச்சிருந்தாரு. மாணிக்கவேல் நாயக்கர் இவங்க இதை இனத்தை சேர்ந்தவர் தான், வன்னியர் தான் அவர். அவர் வந்து காமன்வெல்த் கட்சின்னு வச்சார். இவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சுக்கிட்டு எங்க வன்னிய குலத்துக்கு என்ன செய்தார், வன்னிய குலத்துக்கு என்ன செய்தீர்கள் கேட்டார். வன்னிய குலத்துல இத்தனை பிரிவுகள் இருக்குது. இவங்களுக்கு ஒட்டுமொத்த பேர் வந்து வன்னிய குல சத்திரியர்கள்.
அந்த வகையில பார்த்தாக்கா நீங்க இந்த மண்ணை சேராதவர்கள். நீங்க மற்றவனை பார்த்து எப்படி கேட்கலாங்கிறத நான் கேட்டேன். இவர் அடுத்தவனை பார்த்து கேட்டதுனாலதான் இந்த கேள்வியை நான் அவரை பார்த்து கேட்டேன். அவ்வளவுதான்.
ம்
இதனால இந்த நாட்டில் இருக்கிற வன்னியர்கள் அந்நியர்கள் நான் சொல்ல வரல. இவர் அந்த கேள்வியை கேட்டார், அடுத்தவங்களை பார்த்து கேட்டார். அப்படி பார்த்தாக்கா நீ இந்த உன்னுடைய இனத்தை வந்து சத்திரியன்னு சொல்லும்போது நீ எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமா இருக்க முடியுங்கிறது தான் என் கேள்வி. வரலாற்று அடிப்படையில் நான் கேட்டேன்.
ம் இதுக்கு வரலாற்று பூர்வமான ஆதாரம் இருக்கா
அதுக்கு அவர் பதில் சொல். இல்ல இல்ல நான் நானா விட்டேன், கதை விட்டேன், சும்மா தமாஷா பேசுறேன், சீரியஸ் எடுத்துக்காதீங்க, தமாஷா சொல்றேன். இது கூட தெரியாம வந்து உக்காந்துட்டு இந்த கேள்வி ஏன் கேட்கறீங்க நீங்க?
சார்? இல்ல சார், அவர் மறுபடியும் எல்லாம்
இந்த கேள்வியை கேட்கறதா இருந்தா நீங்க கொஞ்சம் வரலாற்றை படிச்சுட்டு வந்திருக்கணும். ஆரியர்கள் வந்ததே உங்களுக்கு தெரியலன்னும் போது நான் என்ன பண்ணிட்டேன், இந்த செந்தில் காமெடி தான் ஞாபகம். இந்தியா சுதந்திர நாள், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சா அப்படிம்பாரு. அதுக்கு அடுத்தாப்படி இந்த இதுதான்.
சார் இன்னமும் ஆரியனும் தமிழனும் ஒண்ணுன்னு சொல்றவங்களா
அதெல்லாம் பேசக்கூடாதுங்க. ராம்நாத் கோயிலுங்கிற குடியரசுத் தலைவரை ஒரு ஆரிய பாப்பான் வாரணாசி கோயிலுக்குள்ளார வெளியே போய் நின்று பட்டியலினத்தை சேர்ந்தவன் சொன்னான். அவன் அந்த ஆளுகிட்ட போய் சொல்லுங்க, இன்னும் ஆரியன் திராவிடம்லாம் பேசக்கூடாதுன்னு அங்க போய் சொல்லுங்க. கேட்க
ம்
நாடாளுமன்ற கட்டடத்தை திறந்து வைக்கிறாங்க. பட்டியலினத்தை பழங்குடி இனத்தை சேர்ந்த தல குடியரசுத் தலைவர் முர்மு கூப்பிடப்படவில்லை. அங்க போய் சொல்லுங்க. இன்னுமா சாடுதெல்லாம் பாக்குறீங்க, அங்க போய் சொல்லுங்க. இங்க கோயிலுக்குள்ளார தென் மாவட்டங்கள்ல கோயிலுக்குள்ளார போனா என் சட்டையை கட்டி பூணூல் போட்டிருக்கலான்னு பாக்குறானு அந்த அர்ச்சகன், அங்க போய் சொல்லுங்க. இங்க இருக்கிற பெசன்ட் நகர்ல, பெசன்ட் நகர் சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஈமக்கிரியைகள்லாம் பண்றதுக்கு ஒரு இது மண்டபம் கட்டியிருக்காங்க, பார்ப்பனர்களுக்கு மட்டும். அங்க போய் சொல்லுங்க. இங்க சென்னையில இப்ப போங்க பார்த்துட்டு வாங்க, அங்க போய் சொல்லுங்க. நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. என்கிட்ட உபதேசம் பண்ணாதீங்க, அங்க போய் சொல்லுங்களேன். இந்த ஒரு வார்த்தை போய் அங்க போய் சொல்லுங்களேன், என்ன ஆகுறீங்கன்னு பாருங்க.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா நாங்க பாக்குறோம், அவ்வளவுதான்.
ம் ராமதாஸ் வந்து இந்த அந்த மக்களுக்காக ஊமை ஜனங்கள்ன்றாங்க, எங்க ஊமை ஜனங்களுக்காக இடஒதுக்கீடுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு.
ஊமை ஜனங்களா இவ்வளவு நாள் நீ வச்சுக்கிட்டு இருக்கிற, உன் கூட இருக்கவங்க தான். உன்னுடைய தலைமையில மாத்திரமே ஊமை ஜனங்கள் இல்லையே. திமுகல இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. வன்னிய வன்னிய அரசுங்கிற ஒருத்தர் தனியாக அவர் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்காரு இவங்களுக்காக. நீ ஒரு ஒரு தனிப்பட்ட நீ ஒரு நீ மாத்திர தலைவர் இல்லையே, நீ மாத்திர தலைவர் இல்லையே. தீரனும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் தொடங்கிய கட்சிக்குள்ளார ஒரு உறுப்பினரா உள்ள சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே துரத்தி விட்டு நிறுவனர் தலைவர்னு போட்டுக்கிட்டு இப்ப அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நீ கைப்பற்றிக்கிட்டு இருக்க. எங்களுக்கு தெரியாது அது. நீ ஆரம்பிச்ச கட்சி அது. யார் ஆரம்பிச்சது? அதுக்குள்ளார போய் நிற்கிற ஊமை ஜனங்களை யார் மாத்தினது?
நான் கேட்ட கேள்வியில இதை வச்சு கேட்டுவிட்டீங்களே, நான் என்னென்ன கேட்டேன்? நெய்வேலி வன்னியர்கள் இருக்கிற பூமி, நெய்வேலி நிலக்கிற சுரங்கத்தை, அது நெய்வேலியில மத்திய அரசு ஒன்றிய அரசுடைய தொழிற்சாலைகள் பழசு இருக்குது. அதுல எல்லாம் வன்னியர்களுக்கு தேவையான இடஒதுக்கீட்டுக்கான இடத்த நீ வாங்கி கொடுத்துருக்கியா? உன் கட்சி அதான் போராடி இருக்குதா? சேலம் இரும்பு தொழிற்சாலை வன்னியர்கள் நிறைந்த பூமி, அதுல எத்தனை பர்சன்ட் வந்து வன்னியர்கள் வேலை செய்யறாங்கிறதுக்காக கேட்டு அதுக்கான போராட்டம் நடத்தி அந்த அந்த இதை வாங்கி கொடுத்தியா? நீ செஞ்சிருக்கியா? தேமுதிகங்கிற கட்சி ஏங்க ஆரம்பிச்சாங்க? விஜயகாந்த் எதுக்காக ஆரம்பிச்சாரு? உன் மகன் எலெக்ஷன்லயே நிக்கல, நேரடியா மந்திரி ஆக்குன. வன்னியர்கள்ல வேற யாருமே இல்லையா? தேர்தலில் நீ ஜெயிக்கலையா? அவங்களெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு உன் மகனை தேர்தலே நிக்காத உன் மகனை நிக்க வச்சதுதானே கோவிச்சுக்கிட்டு உனக்கு எதிர்த்தா எதிர்த்து தானே தேமுதிகவை உருவாச்சு. விஜயகாந்த் உன் மகனை எதிர்த்து தானே போரா பேசினாரு. அவர் வந்து வன்னியர்களுக்காக போராடுறாரா? ஆக நான் ஒரு சேட்டலைட் சேனல்ல கேட்டேன், அவருடைய இதுல பிரச்சனையே இல்லை. அவர் ராமதாஸுக்கு ஒரே ஒரு ஒன் ஒன் அஜெண்டா, சிங்கிள் அஜெண்டா, தன் மகனுக்கு மந்திரி பதவி, அது யார் கொடுக்குறாங்களோ அவங்கள போய் கூட்டு சேர்த்துவாருன்னு சொன்னேன். பதில் வரலையே.
ம்
அதைத்தான் நான் சொன்னேன். இந்த முன்ன அவர் கண்ட கேள்விகள் கேட்டார். இந்த ஜாதியை பத்தி பேசும்போது நான் இதை தான் கேட்டேன்.
ம்
நீ எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தம்னு எப்படி சொல்லலாம்? வன்னியகுல சத்திரியன்னு பேர் வச்சுட்டு இருக்கிற நீ எப்படி சொல்லலாம்னு கேட்டேன். வரலாற்று ரீதியாக கேட்டேன். உங்களுக்கு அந்த வரலாறு தெரியல, அதுக்கு நான் பதில் நான் அதுக்கு நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் உட்காந்துருக்கேன், போய் எடுத்து படிச்சு பாருங்க.
ம் ம் இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல பெரும்பான்மையா அவங்க தான் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க
அவங்க மட்டுமே இருக்கிறதா சொல்லுங்க, யார் வேணாங்கிறா?
சார். அதுக்கு முதலமைச்சரும் மு க ஸ்டாலின் கூட போராடுறாரு சார் பத்து புள்ளி அஞ்சுக்காக.
ஆஹ் அதான் மு க ஸ்டாலின் கூட, மு க ஸ்டாலின் கட்சியிலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் வந்து வன்னியர் தாங்க துரைமுருகன். அப்ப அவர் இவங்க ஜாதி இல்லையா? அல்லது இவர் இவர் வேற வன்னியரா? கேட்கணும். இவரு கூட இருக்கவங்க மட்டும்தான் வன்னியர்னு சொல்றாரா? யார் வன்னியர்? நான் போய் என்னதுக்கு பார்க்கணும்னு கேட்டார். நீ உன்னை யார் பார்க்க சொல்லி சொன்னா? அவங்க கட்சியிலே வன்னியர்கள் இருக்காங்க, அவங்க பேசி அவங்க வாங்கி கொடுப்பாங்க. நீ என்னதுக்கு உன்னை யார் கூப்பிட்டா?
ம்
உன்னை யார் கூப்பிட்டா? நீயா வந்து முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நான் தான் கேட்பேன். உன்னை யார் கூப்பிட்டாங்களா? வன்னியர் கூப்பிட்டாங்களா? பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எதுல இருந்து கேட்குற? எந்த இடத்துல இருந்து கேட்குற? எனக்கு அதை விளக்கம் சொல்லு.
ம்
எந்த இடத்துல உனக்கு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எதுல இருந்து எடுத்து கொடுக்க சொல்ற? அதை சொல்லுங்க. ராமதாஸ் எதுல இருந்து எடுத்து கொடுக்க சொல்ற?
அப்படிலாம் எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க உள்ஒதுக்கீடு
அதை எதுல இருந்து எடுத்து உள் ஒதுக்கீடு. உள் ஒதுக்கீடுன்னா என்ன அர்த்தம்னு கொஞ்சம் தயவு செய்து விளக்குங்க. நான் புரிஞ்சுக்கிட்டது வேற யாருக்கும், நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விளக்க விளக்கத்தை சொல்லுங்க.
சார். ஏற்கனவே அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா அந்த கம்யூனிட்டி அப்படி இருக்கிறதுல அவங்களுக்கு வன்னியர்களுக்குன்னு தனியா ஒரு ஒதுக்கீடு கேட்கிறாங்க.
அதான் அதை யாருக்கிட்ட இருந்து கேட்கறாங்க?
வன்னியர்களுக்கு தனியா ஒதுக்கீடு யாருக்கிட்ட இருந்து கேட்கறாங்க? முதல்ல அது சொல்லுங்க. உங்களுக்கு அதே தெரியாது, அதே தெரியாம கேள்வி கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒதுக்கீடு வந்து ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க அதுல எல்லாத்துக்கும் இது வரையா கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுல இவர் என்ன சொல்றாரு, மத்த எல்லாத்த விட எனக்கு பத்து பர்சன்ட் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி கொடுங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு?
சார் நாங்க மெஜாரிட்டியா இருக்கோம், அதனால கூடன்றாரு சார்.
இருக்கலாங்க இருக்கலாங்க. உங்களுடைய ஜனத்தொகைக்கு தகுந்த மாதிரி இடத்த இட ஒதுக்கீடு கொடுத்தாச்சுங்க. அதுக்கு மேல எனக்கு கொடுங்கிறாரு. அதாவது என்ன, அதுக்கு மேல வளர்ந்துக்கிட்டாக்கா நீங்க தனி நாடு வாங்கிக்கோங்க.
அதுக்கும் மேல நாங்க வளர்ந்துட்டோன்றாரு.
வன்னியர்கள் எல்லாத்துக்கும் மேல வளர்ந்துட்டீங்கன்னா தனி நாடு வாங்கிக்கோங்க. அப்படி வளர்ந்துருந்தா ஏங்க வந்து வட மாநில மாவட்டங்கள்ல இருந்த இந்த எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷன் அட்ரஸ் இல்லாம தோத்தீங்க? நீங்க தானே அங்க இருந்தீங்க. பழனிசாமி காலியானதுக்கு யார் காரணம்? பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நான் கொடுக்குறேன், ஆட்சிக்கு வந்தா கொடுப்பேன்னு சொன்னாரு. அதனுடைய விளைவு தானே உன்னுடைய ஏரியாவில் ஒன்று தோக்கடிச்சாங்க. ஏன் தோக்கடிச்சாங்க? எங்க கிட்ட இருந்து பிடிங்கி நீ வந்து ஆள் மேல ஏறி மிதிக்கிறதுக்கு நீ பார்த்த, எல்லா ஜாதிக்காரனும் முழிச்சுக்கிட்டான். முதல்ல இவங்கள ஓடிட்டாங்கன்னா ஒழிச்சுக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டிய பழனிசாமி எதிர்கட்சியில தலைவராக உட்காந்துட்டு இருக்காரு. ஏதோ கொங்கு மண்டலத்தை தப்பிச்சாரு, இல்லாட்டி போனா எதிர்கட்சி தலைவராக கூட வந்திருக்க மாட்டார். மேலையும் போச்சு கீழையும் போச்சு. காரணம் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு வரி அத்தனை ஜாதிக்காரங்க ஒன்னா சேர்ந்தாங்க. அத்தனை பிற்படுத்தப்பட்டவர்கள் அந்த வகையில் ராமதாஸுக்கு பாராட்டு. அத்தனை பிற்படுத்தப்பட்டவரையும் ஒன்னா சேர்த்து வன்னியர்களுக்கு எதிராக மாத்துறீங்க. அதுதான் நீங்க செஞ்ச சாமர்த்தியம். வன்னியர்களை தனிமைப்படுத்திருக்கீங்க, அதுதான் நீங்க பண்ணிருக்கீங்க.
ம்
அதுதான் அவருடைய அவருடைய வன்னியர்களுக்கு ஒரு செஞ்ச சேவை அதுதான்.
ம் ஸ்டாலினுக்கு நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வகுப்பு எடுத்தேன், கிளாஸ் எடுத்தேன், இந்த பத்து புள்ளி அஞ்சு பத்தி, சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி எல்லாம். அவரு ஒன்னும் செய்யல அப்படின்றார்.
ஸ்டாலினுக்கு கிளாஸ் எடுக்கலாங்க, அதை செய்ய வேண்டியது வந்து ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். சட்டப்பூர்வமான இதே வந்து அப்படித்தான் இருக்குது. சென்சஸ் அவங்க தான் எடுக்க முடியும். கூட்டணியில போய் இருக்கிறாருங்களே, அவங்க கூட தானே இப்போ விக்கிரவாண்டியில் நின்றாரு. ராத்திரி பத்து மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி பேசிவிட்டு காலைல அஞ்சு மணிக்கு பாஜக கூட போய் சேர்ந்தாருல்ல, அங்கதானே போய் கடைசியா தோத்தாரு. கூட இருக்கும்போது கேட்க வேண்டியது தானே, அங்கெல்லாம் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவங்க கொடுத்து விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை கிளப்ப முடியாது. கொடுக்குற நேரத்துல இருந்து கேட்டதே இல்லை. அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன், அஞ்சு வருஷமா உன்னுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. வாயை மூடிட்டு இருந்துட்டு எலெக்ஷன் டைம்ல வந்து பத்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எப்போல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் வரும்போதெல்லாம் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நிரந்தர கோரிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்குறேன்னு சொன்னாக்கா அதுக்கு வரமாட்டார். சரி வாங்க பேசலாம்னாக்க வரமாட்டார். ஏன்னா கொடுத்து விட்டாங்கன்னா அப்புறம் அடுத்து அப்படி கட்சி விட்டு நடத்த முடியும்.
ம் இல்ல அப்புறம் அந்த மக்களுக்கு, வன்னியர் மக்களுக்கு ராமதாஸ் நல்லது செய்யல, ஏமாத்துறாருன்றீங்களா?
அதை தான் கேட்குறோம். செஞ்சிருந்தாக்கா ஏங்க அவரை அவரை விட்டுட்டு இது இது எல்லா எலெக்ஷன்லையும் தோக்கடிச்சிட்டாங்க அவரை. அவரே அழுவாருல்ல அன்னைக்கு, என் மக்கள் ஏன் என் மக்கள் என் பின்னால் வரமாட்டேன் என்கிறார்கள் ஏன் கேட்டாரு? ஏன் கேட்டாரு? அவர் கூற்றுப்படி தமிழ்நாட்டினுடைய, நீங்க தான் வழக்கமா சொல்லுவீங்க, அண்ணா திமுகவில் ரெண்டு கோடி பேர், இது ஒரு சீமான் கட்சியில ஒரு நாலு கோடி பேர், தேமுதிகவில் வந்து ஒரு பத்து கோடி பேர், ஆக மொத்தம் தமிழ்நாட்டுடைய ஜனத்துக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடிக்கு பக்கமாக கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ஒரு முப்பது கோடி வந்து ராமதாஸ் கூட இருக்காங்கன்னு விட வேண்டித்தானே, விட்டு ஆட்டுவீங்களா, விட வேண்டித்தானே. அந்த முப்பத்தஞ்சு கோடி பேர் வந்து இருக்கும்போது ஒரு தனி நாடா கேட்டுட்டு போக வேண்டித்தானே, வன்னிய நாடுன்னு போக வேண்டித்தானே. யார் வேணாங்கிறா?
ம்
ஒன்றிய அரசு உங்க கூட தானே இருக்குது, அவங்க கூட தானே கூட்டணி இருக்கீங்க. சென்சஸையே நடத்த மாட்டேங்கிறேன்னு ராம்தாஸ் இவர் அவர் பேர் நரேந்திர மோடிக்கு ஒரு வகுப்பு எடுக்க வேண்டியதானே, உங்க கூட்டணி தானே, அங்க போய் ஒரு வகுப்பு எடுக்க வேண்டியதானே.
ம் ம் இல்ல, அவரே சொல்றாரு, எனக்கு ஸ்டாலின் கிட்ட போய் கேட்கறதுக்கு அவமானமா இருக்கு.
மேஜர் பார்ட் அப்ப அவமானப்படுதுன்னா மானத்தை காப்பாத்திட்டு வீட்டுல இருக்கு, எதுக்கு அரசுகளை புரியும்?
அந்த மக்களுக்காக அவமானப்படுறாரு சார்.
அது மக்க மக மக்களுக்கு கேட்கறதே அவமானப்படணும்னு நினைச்சாக்கா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் எப்படி நீ தலைவன்? எதோ எதுங்க அம்மா ஸ்டாலின் போய் கேட்கறதுல உனக்கு என்ன என்ன எந்த வகையில நீ அவமானப்பட்டுட்ட, எந்த வகையில அவமானப்பட்டேங்கிறதுக்கு காரணம் சொல்லு.
வயசுல சின்னவரா இருந்ததுனால.
வயசுல சின்னவர்னாக்கா உன் மகனை தலைவனா போட்டுக்கிட்டு அவர் சொல்றதுக்கெல்லாம் கூட்டத்தில் நின்னுட்டு அப்படியே செய்கிறோம் அப்படியே செய்கிறோம்னு கூட்டத்தை சொல்லி அப்போ உனக்கு அவமானமா இல்லையா? ஒரு மகன் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் கையை இது பண்ணிட்டு பேசுறேன்னு அந்த அவமானம் இல்லையா? என்ன பேசுறீங்க? ஒரே காரணம் தாங்க, அவர் கல்லூரியில என்னோட ஒரு வருஷம் சீனியர், அவ்வளோதான். என்னை விட ஒரு மூணு வருஷம் பெரியவர், அவ்வளோதான். வயசு காரணமாக அவருக்கு ஏற்பட்டிருக்க அந்த செனிலிட்டிங்கிற பிரச்சனை அவருக்கு வந்திருக்கு. அந்த செனைல் டிமென்ஷியாவில் அவர் அவஸ்தைப்படுறார். அதனால தான் இந்த மாதிரியான காட்டுக்கத்தல் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் தான். அவர் வந்து அவருடைய மகனும் டாக்டர்னு கிளைம் பண்றாரு. எந்த காலேஜில் படிச்சார் என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் டாக்டராக இருக்கிறதுனால அப்பாவுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த இதை பார்த்து அவர் உடனடியாக அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டியது அவர் மகங்கிற முறையில் ஒரு எலெக்ஷன்லேயே வெற்றி பெறாம எலெக்ஷன்லேயே நிற்காம மந்திரியாக்கின ஒரு அப்பாவுக்கு மகனாக இருந்து அந்த கடமையை ஆற்றி அப்பாவை வந்து நல்லா குணப்படுத்த வேண்டியது அவருடைய பொறுப்புன்றது மாத்திரம் நான் சொல்லுவேன்.
ம். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க ஊமை ஜனங்கள்லாம் பேச ஆரம்பிக்க போறாங்க, அண்டம் கிடுகிடுக்க போகுது, பார்க்க தானே போறீங்க அப்படின்றாரு.
கிடுகிடுக்கிட்டுமே எந்த அண்டம் கிடுகிடுக்க போது யாரெல்லாம் சேர போறாங்கன்னு பார்க்கலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி மகாபலிபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்க, ட்ரெயின்ல போறவங்க மேல எல்லாம் கண்டு எடுத்து அடிச்சாங்க.
அற வழியில் போராட்டம் பண்ண போறாங்க.
அதான் அறவழி போராட்டம் தான் நானும் சொன்னேன். நீங்க சொன்ன அதே இதுதான், உங்க உங்க கணக்கு பிரகாரம் தான் அறவழி. ட்ரெயின்ல ட்ரெயின் போயிட்டு இருக்குது, அந்த ட்ரெயின் மேல கல் எடுத்து வீசினாங்க, அறவழி போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு அறவழி போராட்டம் நடத்தினாங்க. அது அதுக்கு பேர் வந்து மரவழி போராட்டம்னு வச்சாங்க. மரத்தையெல்லாம் வெட்டி ரோட்ல போட்டாங்க. அறவழி போராட்டம் தான். கரெக்டாக தான் சொல்றீங்க, இதுதான் அறவழி, கரெக்டாக தான் சொல்றீங்க.
ம்.
ம்.
என்ன நடந்ததுங்க? இந்த போராட்டங்கள்லாம் நடத்தி என்ன நடந்தது? கே உங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருந்தால் மக்கள் உங்கள் பக்கம் நிற்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இனம் வந்து ஏறி மிதிக்கிறதுக்காக, தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுறதுக்காக கேட்கறதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ பட்டியலினத்தை சேர்ந்தவங்க கேட்கறாங்க, திருமாவளவன் போன்றவர்களாம் கேட்கறாங்க, அந்த அந்த இனத்தை சேர்ந்த தலைவர்கள் சமூக சமூக நீதி எங்களுக்கு வேணும், இடஒதுக்கீடு வேணும்னு ஏன் கேட்கறாங்க? ராம்நாத் கோவில் ஏற்கனவே சொன்னதுதான், ராம்நாத் கோவில் குடியரசுத் தலைவர், பட்டியலினத்தை பட்டியலினத்தை சேர்ந்தவங்கிறதெல்லாம் சமூக அநீதி அங்க வருது. ஒரு உஞ்சவிருத்தி பார்ப்பான், ஒரு கோயில்ல இருக்கிற ஒரு அர்ச்சகன் வெளியே போய் நில்லையாங்கிறான் குடியரசுத் தலைவரை. வேற ஜாதிக்காரன் அந்த சொல்லியிருப்பானா அந்த ஆளு? பட்டியலினத்தை கேவலப்படுத்துறான், அதை தான் எதிர்த்து நிக்கிறாங்க. பண வசதி ஜனாதிபதி கிட்ட இல்லாத அதிகாரமா ராணுவம் அவர்கிட்ட இருக்குது. உலக தலைவர்கள்லாம் வந்து பேசுறாங்க. அவரை வந்து இந்த கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு ஒரு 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 அர்ச்சக பாப்பா வந்து சொல்றாங்கன்னா அதை எதிர்த்து தான் அவங்க கேட்கறாங்க. எங்களுக்கு இது இப்போ எவ்வளவு பதவியில இருந்தாலும் எங்களை கேவலப்படுத்துறீங்கிறதுக்கு எதிர்த்து தான் அவங்க வந்து போராடுறாங்க. அந்த போராட்டத்துல நியாயம் இருக்கா இல்லையா சொல்லுங்க? அந்த போராட்டத்துல நியாயம் இருக்குதா இல்லையா? அதை விட்டுட்டு எல்லாத்த விட எனக்கு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுன்றது என்ன நியாயம் இருக்குது? உன்ன இவங்க எல்லாத்த விட நான் மேல இருக்கணுன்றீங்க, அதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? நானும் பிற்படுத்தப்பட்டவன் தான், நான் எப்படி ஏத்துக்குவேன் அதை? சாதிவாரி கணக்கு எடுப்போம். எடுத்தாரு எம்ஜிஆர் எடுத்தாரு. இந்த கூத்தெல்லாம் பண்ருட்டி ராமச்சந்திரன் அடிச்சார். மறைமுகமா அவருக்கு எதிர் ஒரு ஆட்டம் காட்டினாரு. எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு போச்சு. சாதிவாரி கணக்கு எடுத்து எடுத்தாரு, அப்பவே எடுத்தாரு. வந்தது பாருங்க, நரிக்குறவர் இனம் வந்து இவங்கள விட ஜாஸ்தியா இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் தான் அடங்கிட்டாங்க. மரம் வெட்டி போராட்டம் எல்லாம் நடந்தது, அதுக்கப்புறம் நடந்தது. எடுத்து பாருங்க. வர நீங்க ஆரிய வந்தேரிங்கிறதே உங்களுக்கு தெரியல, அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் போய் விசாரிச்சு பாருங்க, தெரியும்.
ம். ம்.
எம்ஜிஆர் கணக்கு எடுத்தாருங்க, வாயை மூடிக்கிட்டு உட்காந்துட்டாங்க. சட்டநாதன் இதுன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்டவருக்குன்னு ஒரு இது பண்ணி போட்டு ஒரு சட்டநாதங்கிற வன்னியரை தான் போட்டாங்க. பிற்படுத்தப்பட்டவரே ச அந்நியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை தயார் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த நேரத்தில் எங்க அண்ணன் வந்து பிற்படுத்தப்பட்டவர் நலத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரவையை உருவாக்கி அதில் எங்க அண்ணன் முதல் முறையாக அமைச்சரானவர், அவர் தான் ஃபர்ஸ்ட் அமைச்சர் அதுக்கு. அந்த அந்த புக்கை கொண்டு வச்சிருந்த போது நான் எடுத்து படித்தேன். படிச்சுட்டு சொன்னேன், வன்னியர்களை தவிர மற்ற எல்லாருமே மேற்ஜாதின்னு போட்டு இதை இந்த ஆள் கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதை படிச்சுட்டு நீதிபதிகள்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க படிச்சுட்டு இதை அப்படியே பத்திரமா கொண்டு போய் குப்பத்தொட்டில் போட்டுருங்கட்டாங்க. சட்டநாதன் இதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்புறம் தான் வேற ஒரு கமிட்டி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி இன்னைக்கு வரல அது முடிவுக்கு வரல. ஜெயலலிதா தான் இந்த விஷயத்துல கொஞ்சம் போல்டா நின்னாங்க. ஐம்பது பர்சன்ட் இருந்தது அறுபத்தஞ்சு பர்சன்டா மாத்தினது ஜெயலலிதா.
எல்லாத்துக்கும் அவங்க கொடுத்தாங்க, எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. அதில் தான் அவங்க நின்னாங்க. அதுக்கு தான் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு வீரமணி வந்து அந்த மாளுக்கு டைட்டில் கொடுத்தாரு. அந்த தைரியம் அவங்க பிராமணா இருந்ததுனால அவங்களை எடுத்து அச்சு ஊடகங்கள்லாம் அன்னைக்கு வாய் மூடிக்கிட்டு இருந்துருச்சு. அதே ஒரு பிற்படுத்தப்பட்டவர் யாரோ கலைஞர் பண்ணியிருந்தாக்கா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஜெயலலிதா செஞ்சதுனால தான் வாய் மூடின்னு பேசாம இருந்துட்டாங்க. அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் அறுபத்தஞ்சு கூட இருந்தது. இன்னைக்கு இன்னைக்கும் கூட இந்த ஒரு கோர்ட்டில் வந்து ஏதோ ஒரு கோர்ட்டில் வந்து அறுபத்தஞ்சு இடத்த கொடுக்க முடியாதுன்னு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. பார்த்தீங்களா? இடம் அது அந்த ஜட்ஜு கிட்ட போச்சுன்னாக்கா உடனே இட ஒதுக்கீடு அடிச்சு தள்ள பார்த்தோம். ஏன்னா சாதி வாரி கணக்கு எடுப்பு எடுக்கிறத தடுக்கிறது யாருன்னா அந்த மூணு பர்சன்ட் தான். மூணு பர்சன்ட் இருந்துகிட்டு இந்தியாவினுடைய நீ நீதிமன்றங்கள்லையும் சரி, நீதிபதிகளும் சரி, ஐஏஎஸ் அதிகாரிகளும் சரி, ஐபிஎஸ் அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னாக்கா எழுபது பர்சன்ட்டுக்கு மேல அவங்க இருக்காங்க. மிச்சம் ஏழு மூணே பர்சன்ட் இருக்கிற ஜாதி, அந்த ஜாதி எழுபது பர்சன்ட்டுக்கு மேல அரசாங்க உத்தியோகங்கள் அத்தனையில அவங்க இருக்காங்க. அது சர்வ வல்லமை படைத்த அரசாங்க உத்தியோகங்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிமன்றங்கள். அதுக்கு தான் இன்னைக்கு ஒன்று அவங்க எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம், ஒன்றிய அரசு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்னைக்கு ராஜீவ்காந்தி அது இதுல கேட்டிருக்காரு, நாடாளுமன்றத்துல கேட்டிருக்காரு, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கிறாரு, பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
அதை தானே அவர் காட்டினாரு, புடிச்சு காட்டினாருல்ல. அல்வா கிண்டிய யாருக்கு யாரு கிண்டிக்கிட்டு இருக்கிற, எங்க கா பொருளெல்லாம் எடுத்து போட்டு ஒரு அல்வாவை கிண்டி உன் ஜாதிக்காரர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை ஒரே லைன்ல முடிச்சு விட, ஒரு போட்டோவில் முடிச்சு விட்டாருல்ல. அந்த மூணு பர்சன்ட்டுக்கு தானே கொடுத்தாங்க. பச்சையாவே சொன்னார் ஐயா, அத்தனையும் வந்து மூணு பர்சன்ட்டுக்கு போகுது.
ம்.
பதில் என்ன சொன்னாங்க? ஜாதி வரியை கிளப்பி விடுறேன், அதான் பதில்.
ம்.
அது எப்படி அந்த அல்வா கிண்டுற இடத்துல வேற ஜாதியை வராம இவங்க ஜாதியே வந்து நின்று, மாதிரி கூட மருந்து கூட வேற ஒரு ஜாதி வரல. இதை கேட்டாக்க ஒரு ஜாதி வரியை கிளப்புறாங்கன்னு சொன்ன மந்திரி பேர் வந்து தாக்கூர். தாக்கூருங்கிறது ஜாதி பேர். ஜாதி பேரை பின்னாடி வச்சுக்கிட்டு ஜாதி தெரியாத ராஜீவ் காந்தி ராகுல் காந்தின்னாங்க. அதை தான் அவர் கேட்டாரு ராகுல் காந்தி, என் ஜாதியே என்னன்னு தெரியல, ஜாதி வரி கணக்கு எடுத்தாக்கா நான் என்ன ஜாதிக்குன்னு தெரிய வரும்னு கேட்டாரு. அதுக்கு பதில் சொன்ன ஒரு பேர் வந்து என்னமோ தாக்கூர். தாக்கூருங்கிறது ஒரு ஜாதி பேர், முதலியார் மாதிரி.
ம்.
அந்த ஜாதி வரையும் வந்து இவரை பத்தி பேசணும். மோடிங்கிறது என்னங்க, ஜாதி பேர் தானே. நம்ம ஊருக்கு இதுல என்ன தெரியுமில்ல, வாணிய செட்டியார், அதான் அவங்க ஜாதி. எண்ணெய் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த வாணிய செட்டியார் அதான் அவருடைய ஜாதி. காந்தி வந்து பனியா கோம்டி செட்டியார்.
அதே மாதிரி தாக்கூருங்கிறது ச- ச- சைவ முதலியார் ஜாதி. ஜாதி வாரி கணக்கெடுங்க, எத்தனை மோடிகளுக்கு ப- ப- அதிகாரம் இருக்குதுன்னு பாருங்க. அதான் அவர் ரா- ராமதாஸ் சொல்றாரு, ஈழவாங்கிற ஒரு ஜாதி நாலு து- முறை முதலமைச்சரா இருந்தாங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
இவ்வளவு உயர்ந்த ஜாதியா இருந்துக்கு உனக்கு ஏதோ ம- மந்திரி பதவி தான் கிடைச்சிருக்குது ஒழிய இதுக்கு வரலையே. அப்படி பார்த்தா முக்குளத்தோரெல்லாம் உன்னோட பெரிய ஜாதியாச்சு. தென் மாவட்டங்கள் பூராமே அவங்க தானே இருக்காங்க.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.